சாலையில் அடிபட்டு இறந்து கிடக்கும் நாயை கண்டால் பலர் மூக்கை மூடுவர், சிலர் அரசாங்கத்தை வசைப்பாடுவர், வெகு சிலர் சமூக சிந்தனையோடு நகராட்சிக்கு போன் போடுவர். ஆனால் புதுச்சேரியைச் சேர்ந்த டிரைவர் saravanan உடனடியாக அந்த சடலத்தை எடுத்துச் சென்று புதைத்து அங்கே மரக்கன்றை நட்டு நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறார். பல்கி பெருகும் தெருநாய்கள் விரைந்து செல்லும் வாகனங்களில் அடிபட்டு இறப்பதால் சுகாதார கேடு அதிகரிக்கிறது. நெடுஞ்சாலைகளிலும் நகர பகுதிகளிலும் இறந்து கிடக்கும் உயிரினங்களின் சடலங்கள் அடுத்தடுத்து வரும் வாகனங்களால் அங்கேயே சமாதியாக்கப்படுகின்றன. இந்த சூழ்நிலையில் நாய்கள் இறந்து கிடந்தால் தன்னை அழையுங்கள் என தோழமையுடன் கூறுகிறார் டிரைவர் saravanan.
உயிர் ஏதாவது கடந்ததுன்னா தயவுசெய்து நோய் வராமல் இருக்கிறதுக்கு ஒதுக்கி தூக்கி ஓரம் வைங்க. உங்களால் முடியலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் வந்து தூக்கி ஓரம் போடுறேன். நான் வந்து தூக்கி ஓரம் ஓரம் போடுறதுலாம் ஓரம் போட்டு பொச்சிடுறேன்.
கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தனது வீட்டருகே வாகனத்தில் அடிபட்டு இறந்த குட்டி நாயை அப்புறப்படுத்த நகராட்சி ஊழியர்கள் வராததால் துர்நாற்றம் வீசி சுகாதார சீர்கேடு ஏற்படும் சூழல் உருவானதால் தானே அதனை அகற்றி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக புதைத்து அங்கு மரக்கன்று நட்ட saravanan மற்றவர்களும் இதனை செய்ய ஒரு உந்துதல் ஏற்படுத்துவதற்காக அதனை படம் எடுத்து முகநூலில் பதிவேற்றிய போது பாராட்டுகள் குவிந்துள்ளன. இதனால் ஊக்கமடைந்த saravanan அன்று முதல் இறந்த உயிரினங்களை புதைக்கும் பணியை தொடர்ந்து வருகிறார். samoogan எனும் வலைதள பக்கத்தை உருவாக்கி தனது செல்போன் எண்ணையும் பதிவு செய்து அழைப்புகளை ஏற்று சாலையில் அடிபடும் விலங்குகளை சுகாதார சீர்கேடு ஏற்படாத வண்ணம் புதைத்து மரக்கன்று நடும் பணியை சலிப்பு தட்டாமல் மேற்கொண்டு வருகிறார். இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட இறந்த உயிரினங்களை புதைத்துள்ள saravanan வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் நண்பர்களுடன் ஒன்று கூடி கடற்கரை சாலையை சுத்தம் செய்யும் பணியிலும் ஈடுபடுகிறார்.
கடற்கரையில் அந்த கல்லுக்கு சந்தில் சந்தில் பார்த்தீங்கன்னா பானிபூரி சாப்பிட்டுட்டு அந்த கப்பெல்லாம் அதை போட்டுடுறாங்க, எல்லாமே கீழே கிடக்குது. நான் ஒரு நாள் பார்த்தோன்னா ஒரு நாத்திகம் நாத்திகம் போய் பொறுக்குவேன். ஒரே ஒரு நாத்திகம் மட்டும் ஏழு சாக்கு பை பொறுக்கி குப்பைத்தொட்டியில் வச்சுட்டு வந்தேன். அதாவது வண்டி டிராக்டர் வந்தது, அதில் வச்சுட்டு வந்தேன்.
சரவணனை போன்று சமூக சிந்தனை அனைவரது மனதிலும் உதிர்த்துவிட்டால் சுத்தமான சுகாதாரமான சமுதாயம் நாளை நமதாகும் என்பதில் சந்தேகமில்லை.